ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். என் இனிய தமிழ் மக்களே, உங்களின் பேராதரவு அன்பினால் கிடைக்கப்பெற்ற சப்ஸ்கிரைபர்ஸ் 1 லட்சம் அப்படிங்கிறத கழிந்த 13/4/2025 உங்களுடைய சப்போர்ட்டால பெற்றுவிட்டோம். இந்த வெற்றி எனது வெற்றி அல்ல, இந்த வெற்றி முழுவதும் உங்களையே சேரக்கூடிய உங்களுடைய ஆதரவினால் அன்பினால் இந்த அளவிற்கு இந்த கோவில் குருக்கள் டிவி வளரப்பெற்றிருக்கின்றது. உங்களுடைய முழுமையான ஆதரவுகளினால் கிடைக்கப்பெற்ற இந்த சில்வர் அவார்டு என்பது நம்ம கூகுள் யூடியூப் மூலமாக கொடுத்திருக்கின்றார். இந்த பெருமை அனைத்தும் உங்களையே சேரும். இந்த பெருமை ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ் மூலமாகவும் எல்லோருக்கும் இது சொந்தமான ஒரு வெள்ளி பதக்கம். இந்த பதக்கம் உங்கள் சார்பாக இந்த கோவில் குருக்கள் டிவி அடியேன் நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது எப்பொழுதும் உங்களுக்கு சொந்தமா. இதனுடைய அருமை பெருமை அனைத்தும் உங்களையே சேர். எல்லா புகழும் நம்ம இந்த தமிழ் மக்களையே சேர். ஆக இந்த வளர்ச்சியை கண்டு நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் பேராதரவிற்கு மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை பெறும் அளவில் என்னுடைய உரை மீண்டும் தொடர்வதாக இருக்கும், வழிகாட்டுதல்களாக இருக்கும். நன்றி, வணக்கம்.